எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் புரதச்சத்து அதிகம் நிறைந்த காடையை வச்சு தான் briyani செய்ய போகிறோம். மட்டன், சிக்கன், பீஃப் briyani எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இதுவும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். முதல்ல briyani பாத்திரத்தை நல்லா சூடாக்கிக்கோங்க. அது சூடேறவும் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு நெய்யுடைய மனம் பிடிக்கும்னா பாதி எண்ணெய் பாதி நெய்யோட சேர்த்துக்கிடலாம். இது லைட்டாக வெது வெதுப்பான சூடு வரவும் இதில் ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, briyani இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா இது உடனே கருகிரும், அதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே மாறிடும். அதனால் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நான் இன்றைக்கி மூணு பல்லாரியை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிடுவோம். உப்பை இப்படி போட்டு வதங்குறதுனால அந்த வெங்காயம் நம்மளுக்கு நல்லா முழுமையாக வதங்கி வந்துடும். அதே சமயத்தில் சீக்கிரமாக வதங்கிரும். பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேட் ஆனாலும் நம்மளுக்கு அது கெட்டு போகாமையும் இருக்கும். இப்போ வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். பூண்டினுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பிரியாணிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாத்திரம் அடி பிடிச்சிடக்கூடாது. அதே சமயத்தில் அதனுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா மூணு தக்காளி நீள்வாக்கில் அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். தக்காளி பழத்தினுடைய அளவை அதிகமாக்கிறாங்க, தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். நம்ம ஏற்கனவே தயிர் சேர்க்க போகிறோம், எலுமிச்சப்பழ சாறு சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி பழத்தை பார்த்து சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பழம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இப்போ தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு briyani மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வதக்கும் போச்சுல ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. சில வேளைகளில் தக்காளி பழத்தில் உள்ள சாறுவே நம்மளுக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மசாலா பொருட்கள் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் வேண்டாம், அப்புறம் briyani கொஞ்சம் புளிச்ச ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இதை சேர்க்கும் போதுல நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு அடிச்சுட்டு சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா திப்பி திப்பியாக கட்டி கட்டியாக இருந்தது மாதிரி இருக்கும். இதை நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட வாசனைக்காக ஒரு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகளை காம்பை நீக்கி அந்த இலைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு இந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் சேர்க்கவுமே மனம் அந்த அளவுக்கு தூக்கலாக இருக்கும். அதனால இதை தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஜீரணிக்கிறதுக்குமே நம்மளுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற காடைகளை இது கூட சேர்த்துற வேண்டியதான். நான் இன்னைக்கு முழுசாவே சேர்க்கிறேன். நீங்கள் கட் பண்ணிட்டு இதை நாலு பீஸ் ஆக்கிட்டோட சேர்க்கிறா இருந்தால் சேர்க்கலாம். இப்போல்லாம் காடை நம்ம ரொம்ப க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கடைகள்லேயே அழகாக க்ளீன் பண்ணி தந்துடுறாங்க. நம்ம கழுவி எடுத்தாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாலே கொஞ்ச நேரம் வேகும் போச்சு அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது உப்பு காரெல்லாம் பிடிச்சி அந்த கறி பீசஸை சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறதுல கொஞ்ச நேரத்துலேயே நல்லா குக்காகி நம்மளுக்கு வந்துடும். இந்த காடையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், கண் பார்வையை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லை, தோலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும், எலும்பை நல்லா வலுவாக்கும். இது ஒரு நாலு நிமிஷம் அளவுக்கு நல்லா இதை மாதிரி குக் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அந்த பீசஸ் எல்லாம் கொஞ்சம் குக்காகி வந்திருக்கும். அதாவது நல்லா சாஃப்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் நல்லா இதை ஒரு ஆட்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்து மெதுவாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் தனியாக தலை தனியாக போயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஓரளவு குக் ஆனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு காடெல்லாம் வேகணும் இல்லையா? சிக்கன் போடுறதா இருந்தால் ஒன்றரை ஒன்றே முக்கால் அளவுக்கு தண்ணி வைப்போம். ஒருவேளை நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் பண்ணலாம், பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ உப்பு அந்த காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கரிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க உப்பினுடைய தன்மையை. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக்காகி திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்திருக்கணும். இதை மாதிரி கொதிக்கணும். நீங்கள் அந்த மசாலாவெல்லாம் நல்லா கலக்கி விட்டு பாருங்க. அது திரும்பவும் அந்த கொதி நிற்காம நல்லா கொதி வந்துருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு சீரக சம்பா அரிசியை நல்லா ஒரு நாலு முறை கழுவி சுத்தம் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கணும். அதுக்கு மேலேயும் வேண்டாம், ஊற வைக்காமையும் சேர்க்கக்கூடாது. இப்போ அரிசியை சேர்த்துட்டு அது உடஞ்சிடக்கூடாது. நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால சாஃப்டாக மெதுவாக இதை கலந்து விட்டுக்கோங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கும் இது ரொம்பவே நல்லது. சுவாச பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நல்லது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இரத்த சோகை உள்ளவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். அவங்களுக்கு நல்லாவே ஒரு பலன் கிடைக்கும். செரிமான பிரச்சனையை இருந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது இந்த காடையில். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசிலாம் ஓரளவுக்கு குக்காய் வரும். இடையில அப்பப்போ லைட்டாக அதை நீங்கள் கலந்து விட்டுக்கிடணும். அரிசியோ அந்த கறி பீசஸோ உடஞ்சிடவும் கூடாது, அடி பிடிச்சிடவும் கூடாது. அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப திறந்து கலந்தீங்கன்னா அதனுடைய வாசனை எல்லாம் நம்மளுக்கு வெளியே போக ஆரம்பிச்சிரும். ஒரு மூணு நாலு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இன்னும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கும் அதிகமாக வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணிலாம் நல்லா அந்த அரிசி இழுத்து உறிஞ்சிரும். இந்த சமயத்தில் லைட்டாக கலந்து விட்டுட்டு நான் இன்னைக்கு ஒரு முழு எலுமிச்சம்பழத்தோட சாறு விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இது மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் உங்களுக்கு தாராளம் பிடிக்கும்னா இன்னும் நிறையா கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த ரெண்டுமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். நெய் சேர்த்திங்கன்னா அந்த briyani நல்லா மாய்ஸ்சரைசராக இருக்கும். அதாவது சில பேருக்கு அந்த உதிரியாக இருந்தால் பிடிக்காது, பொல பொலன்னு இருக்கும், அது வந்து அவ்வளோவா பிடிக்காது. கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மையோடு இருந்தால் அவங்களுக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் நெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அதில் ஈரப்பத தன்மை இருக்குது, அது போகிற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கிடலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா குக்காகி வந்திருக்கு. ஒரு அறுபது சதவீத அளவுக்கு இதுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் தம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த கரண்டியை வச்சு நல்லா அதை ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. நல்லா அமுத்தி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டுற வேண்டியதான். இன்னொரு அடுப்பில் நீங்கள் ஒரு தோசைக்கல்லை வச்சு, வேஸ்ட் தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சூடாக்கிக்கோங்க. அது சூடு ஏறதுக்குள்ளே நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் வெயிட் வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். நான் ஒரு மூடி போட்டுருவேன். இப்போ அடியில் அந்த தோசைக்கல்லை வச்சு நல்லா தீயை கம்மி படிச்சு வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் briyani பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இது குக் ஆகட்டும். இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் சர்வ் பண்ண மொச்சில் திறந்தாலும் சரி, இல்லை உடனே நீங்கள் திறந்து சர்வ் பண்ணாலும் சரி, ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான kaadaibriyani நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மணக்க மணக்க நம்மளுக்கு kaadaibriyani ரெடி ஆயிருக்கு. ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். நம்மளுக்கு மட்டன், சிக்கன், பீஃப் பிரியாணிலாம் எந்த அளவுக்கு நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த காடை பிரியாணியுமே ரொம்பவே ரசித்து ருசித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் காடையை வச்சு briyani செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.